ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஹாலில் வந்து கூட்டிட்டாங்க. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தாங்க. நைட்டு வந்து மல்லி வந்து வீட்டை விட்டு போன சமயத்தில் வந்து மறுபடியும் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர்ற டைமு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வந்து வராருங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மல்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் வந்து வீட்டில் தான் வந்து மல்லி இருக்கா அப்படின்ற நினப்பில் வந்து நம்ம விஜய் வந்து வந்துட்டுருப்பாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ராஜியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் வந்து நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அதுதானே வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா விஜய் நீ வந்து இப்போ தான் வந்து வரியா, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குடா விஜய், நீ வந்து ரிட்டன் வந்து வந்ததும் வா உடனே வந்து உட்காரு, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க வழக்கமாக. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா விஜய் எங்கடா போயிட்டு அந்த மல்லி, நான் வந்து ரொம்ப நேரமாக வந்து மல்லி மல்லின்னு வந்து கூப்பிட்டுட்ருக்கேன், ஆனால் ஒரு டைம் கூட வந்து வாங்க மேடம் இருக்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே வந்து சொல்லலையே. அப்போ வந்து எங்கே போயிட்டா அவள் வந்து வீட்டை விட்டு அவளே வந்து போயிட்டாளா, பாத்தியா உன் பொண்ணை வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து வந்தவ இப்போ வந்து அந்த கஸ்டடி விஷயம் வந்து முடிஞ்ச உடனே வந்து அவளே வந்து வீட்டை விட்டு வந்து போயிருக்கான்னா அப்போ வந்து வெண்பாவை வந்து பார்த்துக்கிறதுல விருப்பம் இல்லை, அப்போ அவன் பொண்டாட்டியே இல்லை, முதல்ல பேசாமல் அவளுக்கு வந்து முதல்ல வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்த விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து விஜய் மேலே வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து திணிக்கிறாங்க, இதை பண்ணு அதை பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் வந்து பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து எல்லாமே வந்து தெரியும். அதே சமயத்தில் வந்து வெண்பாவையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, அதே மாதிரி வந்து மல்லியும் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. வெண்பாக்காக தான் வந்து மல்லி வந்து உள்ளே வந்தாங்க. இப்போ வந்து வெண்பா வந்து நமக்கு வந்து கிடைச்ச உடனே வந்து கிடைச்சவங்களை வந்து திரும்ப வந்து வீட்டை விட்டு வந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து சொல்லுங்களேன். ஆனால் விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் மல்லி வந்து வீட்டை விட்டு போயிட்டலா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ தானே வந்து இங்கே தானே இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்திருக்கேன், ஆனால் இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து இல்லையாடா, நீ வந்து எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு வந்து காட்டுறா வந்து கூப்பிட்றா வருவாளா இல்லைன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சவால் வந்து விடுறாங்க. ஓ அப்படியாக்கா, சரிக்கா இருக்கா, நான் வந்து கூப்பிட்றேன், அவள் வந்து எப்படி வராமல் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மல்லி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. எங்கடி இருந்த நீ இவ்வளோ நேரம், ஐயோ எப்பா எல்லாருக்கும் வந்து அள்ளு விட்டுருச்சிங்க அந்த இடத்துல வந்து மல்லின்னு கூப்பிட்ட உடனே வந்து மல்லி வந்து நிற்கிறாங்கன்னா அப்போ வந்து விஜய்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்கா, அவ்வளோ மந்திர சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும். சரி ஓகே, அப்படி வந்து யோசிக்கக்கூடியவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து யார் வந்து கூட்டிகிட்டு வந்தது, நம்ம அரவிந்த் வந்து கூட்டிகிட்டு வந்தார். எப்படியோ வந்து உங்களை வந்து நான் வந்து விஜய் சார்கிட்ட இருக்கிற லவ் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வெளியே கொண்டு வரேன், நீங்கள் வந்து 1 வீக் வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ கம்பல் பண்ணி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார் நம்ம அரவிந்த்.
அதே மாதிரி தான் அந்த சமயத்தில் வந்து எல்லாம் இரவு நேரத்தில் தான் வந்து வெளியே போனாங்க. திரும்ப அந்த நைட்டே வந்து என்னை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் விட்ருங்க, அவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படியோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போன இடத்துல திரும்ப ரிட்டன் வந்து கூட்டிகிட்டு வராங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயும் அதுக்கப்புறம் அரவிந்தும் இவங்க ரெண்டு பேருமே வந்து சமாளித்து எப்படியோ ஒன்று பேசி நான் வந்து பேசிக்கலாம் அப்படின்ற இதில் வந்து பேசி எப்படியோ வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க திரும்ப வந்து வீட்டுக்கு. அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். மல்லி வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வர்றதே ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் திரும்பவும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கு வந்து பிளானை வந்து போடுவாங்க. அதுக்கான ஸ்கெட்சில் வந்து மல்லி வந்து மாட்டாமல் இருக்கிறது தாங்க வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஆனால் மல்லிக்கே வந்து மனசு வந்து விட்டுருச்சு. இது வெண்பா வந்து பார்த்துக்கிறதுக்காக தான் வந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க. அது வந்து நான் வந்து பார்த்து முடிஞ்சது. இப்போ வந்து பொண்ணு வந்து அவங்களுக்காகன்னு வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமும் வந்து நான் அந்த வீட்டில் வந்து இருந்தேன்னா எனக்கு தான் வந்து கெட்ட பேர், அதனால் வந்து நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து தனியாக வந்து விலகி வந்துட்டாங்க. அப்படி வந்து பண்ணாதீங்க மல்லி, ப்ளீஸ். நீங்கள் அந்த வீட்டில் இருந்தால் தான் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்கள வந்து எப்படி எப்படியெல்லாம் பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தான் வந்து ஐடியா வரும். அதனால் வந்து நீங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கருத்து. இப்போ வந்து ஹாலில் வந்து கூடினதும் வந்து மல்லி வந்து உள்ளே வந்ததையுமே எல்லாருக்குமே வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது. எப்படா அவ வந்து ரிட்டன் வந்தால், யார் மூலியமாக வந்து ரிட்டன் வந்திருப்பான், எப்படி இவ வந்து வீட்டை விட்டு போகும்போது வந்து யாருமே இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் தானே முடிக்க அப்படின்னு அடித்தோம், இப்போ வந்து எப்படி வந்து இவங்கக்கிட்ட வந்து கண்ணில் பட்டு வந்து இப்போ வந்து திரும்ப வந்து வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து மல்லியை ஒரு ஆச்சரியத்தோடு வந்து பார்க்குறாங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். சரி சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.